ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. நாளைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthோட பிறந்த நாள்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில இவரோட பிளாக் பஸ்டர் படமான thalapathியை நாளைக்கு ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. இது வரைக்கும் இந்த படத்தை பார்த்ததே இல்லை, இல்லைன்னா நான் இனிமே தான் இந்த படத்தையே பார்க்க போறேன்னா கண்டிப்பா இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான படம்னே சொல்லலாம். இதுல ஃபேமிலி சென்டிமெண்ட், ஃப்ரெண்ட்ஷிப், லவ்னு எல்லா எலிமெண்ட்ஸும் இருக்கிற படம். இந்த படத்தை maniratnam இயக்கி ilayaraja music கம்போசரா ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஆனா இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் வேற எந்த படத்துலயும் ஒர்க் பண்ணல. ஸோ வாங்க இந்த படத்தை பத்தி பார்க்கலாம். இந்த படம் 5th November 1991 அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த கதையோட பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப், சொசைட்டியோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதுக்கப்புறம் லாயல்ட்டியை சுற்றி தான் இருக்கும். இந்த கதையில மெயினா இருக்கிறது சூர்யாவா நடிச்சிருக்க rajinikanthும் தேவராஜா நடிச்சிருக்க Mammoottyயும் தான். இவங்களை சுத்தி நடக்கிற விஷயங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே இப்படி ஒரு ஃப்ரெண்டு நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்னு நம்மளை திங்க் பண்ண வைக்கும்னே சொல்லலாம். ஒரு ஹீரோனா ரொம்ப மாசா எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையா யோசிச்சு ஜெயிக்கிற ஒரு பர்ஃபெக்டான கேரக்டரை தான் இன்னைக்கு வரையும் பார்த்திருப்பீங்க. ஆனா rajiniயோட சூர்யா கேரக்டர் அப்படிலாம் கிடையாது. அவரோட வீக்னஸ், தாய் பாசத்துக்காக ஏங்கும் ஒரு பெரிய ஆளுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன குழந்தை, சூழ்நிலையால சில விஷயங்களை பண்ண முடியாம கஷ்டப்படுறதுன்னு ஒரு சாதாரண மனுஷன் படுற எல்லா எமோஷன்ஸையும் கொட்டி தீர்த்திருப்பாருன்னே சொல்லலாம். உண்மையை சொல்ல போனா இது ஒரு இந்த காலத்து மகாபாரத கதைன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஆமாங்க, கர்ணனும் துரியோதனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி தான் rajiniயும் Mammoottyயோட கேரக்டருமே இருக்கும். இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா சூர்யாவா நடிச்சிருக்க rajini ஒரு அனாதை. இவர் எப்படியோ லோக்கல் டானான தேவராஜா நடிச்சிருக்க Mammoottyயோட சேருறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கெட்டதை தடுத்து நிறுத்துறாங்க. அதனால மக்களுக்கு இவங்களை ரொம்பவே பிடிக்குது. இவங்க அட்டகாசத்தை ஒழிச்சு கட்டுறதுக்காக புது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா வராரு அர்ஜுனா நடிச்சிருக்க அரவிந்த் சாமி. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையே. சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பண்ற வேலை ஒரு பக்கம், கலெக்டர் இவங்களை எப்படியாவது அழிக்கணும்னு அவரு பண்ற வேலைகள் ஒரு பக்கம்னு ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த படத்துல rajini சொல்ற டயலாக் தொட்ரா பாத்துக்கலான்றதுலாம் இன்ன வரையும் நம்ம கேட்டுக்கிட்ட இருக்கிற ஒண்ணு. rajini ரொம்ப ரகடா, அதே சமயம் எதுக்கும் பயப்படாத ஒரு ஆளா களம் இறங்கினாலும் இவருக்கு ஈடு கொடுத்து Mammootty இருப்பாரு. ஒரு டானா எல்லா விஷயத்தையும் அமைதியா பாக்குறது, பொறுமையா எல்லாத்தையுமே செய்யறதுன்னு ஒரு பக்கா லீடரா காமிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரிய இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆர்டிஸ்டால கொண்டு வர முடியலன்னு தான் சொல்லணும்.
ஒரு பிராமன் ஃபேமிலியில இருந்து வந்த Shobana தான் ரஜினியை காதலிப்பாங்க. ஆனா இவங்களோட அப்பாக்கு ரஜினியை பிடிக்காதனால இவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு. கடைசியில Shobana வை அரவிந்த் சாமியோட கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. இவங்களோட சாங்கான யமுனை ஆற்றிலே, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தின்ற சாங்ஸ் எல்லாமே அடிச்சுக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். இந்த படத்துல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தோட பிஜிஎம் அண்ட் மியூசிக் தான். உதாரணத்துக்கு ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆகுற சத்தம் கேட்கும். கேமராவை ரஜினி, ஜெய்சங்கர், ஸ்ரீவித்யாவை ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருப்பாங்க. என்னதான் இந்த சீன்ல டயலாகே இல்லைனாலும் அந்த ஒரு சவுண்டுனால இவங்களுக்குள்ள ஏற்படுற எமோஷன்ஸை ரொம்ப அழகாவே காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சீன்ஸை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இந்த பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் எல்லாமே நம்ம தியேட்டரை விட்டு போனாலும் ஒவ்வொரு கேரக்டர்ஸும் நம்மளோட ஆள் மனசுல நிக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல ஒரு கிளாசிக்கான படம் தான் இது. தியேட்டர்ல இந்த படத்தை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.